வணக்கம் இதுல ஸ்ரீ குபேரன் டிவி நேர்கோ வணக்கங்கள் இவன் போறது வார ராசி பன்னெண்டு பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் எப்போதுமே சொல்றதாங்க தாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் விருட்சிக்கு ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீட்டுக்கு மறக்காமல் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாத சனி ராசிலேயே இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் சிறப்பான பலங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் பெரிய ஒரு பணம் வருவதற்கான இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது பூமி சம்பந்தமான விஷயங்கள் வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயம் சிறப்பான ஒரு ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான இவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வந்து சிறப்பான ஒரு விஷயத்தில் ரொம்ப பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு நீங்கள் கேட்ட இடத்துல வந்து பணம் கிடைக்கிறது நல்ல ஒரு ரொட்டேஷன் நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்க வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க ஸோ நான் ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது நிறைய குழந்தைகள் விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து ஆன்மீக சுற்றுலாவோ பயணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப தான் ஒரு ஆறாம் அதிபதியான சந்திரன் சுவாரண சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் போகிற ஸோ வாரத்தின் முற்பகுதி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ அதை வந்து திங்கள் செவ்வாயில வந்து சின்ன மன உளைச்சல் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அதுக்கப்புறம் சனி ஞாயிறில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்பா சார்ந்த உறவுகளோ வெளிநாட்டிலோ சின்ன மனக்கலக்கங்களோக்கான வாய்ப்புகள் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது திருமணம் சார்ந்த உறவுகள் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு திருமணம் திருமணமாகற்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குங்க ஸோ அதே மாதிரி ரொம்ப சிறப்பு தான் அதுக்கு மட்டும் இப்போ வர கேட்டு இப்போ பேசுனீங்கன்னா உடனே ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி புதன் ஸோ எட்டாமதி புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது அது ஐந்தாம் தேதி குழந்தைகள் விஷயங்களில் வந்து சின்னதாக மன வருத்தம் போகும் ஐயோ அந்த பிள்ளை அப்படி பண்ணிடுச்சுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் சின்ன மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் ஸோ எல்லாம் அந்த ஆல் இந்த கேம்னு சும்மே சரி என்னப்பட்டது ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்கு மற்றும் ஒன்பதாம் என்ன சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சொத்துக்கள் ஏதாவது சொத்துக்களோ நல்ல ஒரு அப்பா அம்மா சார்ந்த விஷயங்கள் உறவுகள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம் பத்தாம் அதிபதியான செவ்வாய் பத்தாமதி செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதன் விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க தொழிலில் வந்து கொஞ்சம் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏதாவது எமோட்டாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு வெளிநாட்டில் இருக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும்னு வச்சுக்கோமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அது வரும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு நாலு இருக்கும்போது நல்ல அது பரிவர்த்தனை வந்து நாலு ரெண்டுன்னும் போது சொத்துக்க சொத்துக்க சார்ந்த விஷயங்கள் தாயார்னால நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து பழங்கள் இப்போ பார்க்க போகிறோம் தசாபதி பழம் கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆவதற்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதனால் வந்து திருமணம் கை கூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து எட்டில் திங்கள் வாயிலாக இருக்கும்போது கொஞ்சம் வேலை வேலை சம்பந்தமான விஷயம் மனசங்கடங்களோ கடன் சம்பந்தமான விஷயங்களோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருதுக்கான வாய்ப்பு அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க ஸோ அதனால் ஒன்று கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் சனி நாயில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்தது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வெளிநாட்டிலும் சின்ன மன உளைச்சல் உலர்ச்சி கொஞ்சம் வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து நான்கு மற்றும் மூன்று மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வராதுங்க ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு மூணு ஒன்பது நிறைய பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வைக்கணும் ரொம்ப சிறப்பாக இருக்குது குழந்தைகள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எமோட்டாக இருக்கும் ஸோ என்னடா அதோ சின்ன சின்ன மன ஒருத்தங்களும் அதுக்கப்புறம் சரியாயிடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து ராகு தேசம் ராகு வந்து ரெண்டிலிருந்து சன்விடை சாரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நிறைய விஷயங்கள் செய்வீங்க ஸோ நிறைய பெரிய பா பொருள் வர வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது வந்து குரு தேசாபுதும் குரு தேசாபுத்தி அந்த நாட்கள் சிறப்பான பழங்கள் நல்ல ஏற்ற நல்ல சந்தோஷம் சந்தோஷங்கள் புதுக்கலங்கள் இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் பூமி சம்பந்தமான விஷயங்கள் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் வண்டி வாங்க நல்ல லாபங்கள் வருதுக்கான அப்பறம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலகனமாக இருந்து சனி தேசாபதும் சனி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பழங்களை கொடுத்துருவார் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சியில் சாந்த விஷயம் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ எல்லாமே ரொம்ப சில பேருக்கு வந்து அதுக்கான பிரயாணங்கள் சில பேர் மேற்கொள்வதற்கான நல்லாவே இருக்குது ஸோ கும்பலகணமாக இருந்து புதன் தேசாபு புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து எட்டாம் அதிபதியாக இருந்த ஒரு ஆசிரியர்கள் குழந்தைகளை நினைச்சு சின்னதாக ஒரு ஃபீல் இருக்கும் சின்ன மன வருத்தங்கள் இருக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் கும்பலகனமாக வந்து கேது தேசா வந்து கேது வந்து எட்டிலிருந்து சூரியன் இருக்கும்போது ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் லீகல் லீகல் சம்பந்தமான விஷயங்கள் கடன் சம்பந்தமான விஷயங்கள் நினைச்சு ஒரு மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் கணவன் மனைவினுடைய சின்ன ஒரு கருது பேதங்கள் வர்றதுக்கான இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பலகணம் வந்து சுக்ரதாபுத்தி இருந்தாலும் சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி மற்றும் நான்காம் ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறது தாயார் தாயார் சம்பந்தமான விஷயம் வண்டி வாங்கினர் மூலயமா அவங்க பணம் வருவதற்கான வாய்ப்பிலும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய பொருள் வர வருதுக்கான வாய்ப்பிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஏதாச்சும் பூமி ஏதாச்சும் பாக பிரிவினைகள் ஏதாச்சும் எதிர்பார்த்துனிங்கன்னா நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ எல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சி ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருப்போம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்னா பித்தன் சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி சாமியோன்னா இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலையில் எந்திரிக்கு பழகமே இல்லை நைட் படுக்கிறது ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்குறது வந்து ஓம் வச்சுவாய் ஓங்கன வச்சான்னு அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து யாவதாயிடமோ இதாயிடமோ ரொம்ப பயந்துட்டிருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போ ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்திலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போக போகிறார் கும்பத்துக்கு போக போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்து ஒரு மேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும் பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பாங்க எல்லாரும் ஆகா ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்க பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுத்துடும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வீங்களா அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த லாரி வந்து சைக்கிள் அடிச்சதுன்னாவும் பைக் அடிச்சுன்னாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மாவை வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்தில் ஐந்தாம் பாவாதிபதியாகவும் லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இந்த இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்டாகவும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆகிறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே வேணாம் ஒன்றுமே ஆகாது ஜாலியாக இருந்தடா யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார விஷயங்கள் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கான நான் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்றோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணுங்களா ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரின்னு ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நமக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வரார் சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தை வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுறாங்க அது ஒரு மூணு மாதம் தான் ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சுக்கிட்டு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் சரியாகிடும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சுங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் பக்கத்தில் கிரகங்கள்னா ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்னா அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போதுன்னு வச்சுமே மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைனா சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாபக்தி அந்த ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போ வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வேறு இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது தமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்லலாம் அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகுக்கு எது பயிற்சியை வழியும் உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா கேது பேச்சு இல்லை வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்துக்கோயில் இருக்குது இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏறா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவங்க குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல நீ உத்தோண்டே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்காகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் இரணி பிரார்த்தனை கண்டிப்பாக இருக்கணும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்